கிருஷ்ணகிரி மாவட்டம் வட்டம் மருதைப்பள்ளி அடுத்த கோடிபுத்தூர் கிராமத்தில் ஒன்றாம் ஆண்டு மாபெரும் கன்று விடும் விழாவில் இருநூறு கன்றுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட சிறப்பு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் திருவிழாக்கள் முன்னிட்டு இறந்துவிடும் திருவிழா மற்றும் விடும் திருவிழா தீவிரமடைந்துள்ளது அந்த வகையில் பர்கூர் வட்டம் மரதேப்பள்ளி அடுத்த கோடிபுதூர் கிராமத்தில் ஒன்றாம் ஆண்டு மாபெரும் விடும் திருவிழா நடைபெற்றது இவ்விழாவில் பர்கூர் மத்தூர் வேப்பனப்பள்ளி குருநாயனப்பள்ளி வரட்னப்பள்ளி கோப்பம் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்றுவிடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டது பின்னர் ஒவ்வொரு

சொல்லு அண்ணுத்த அறுபத்தொம்பது அஞ்சு சே அறுபத்தொரு